பூமியானது வெறுமையாக இருந்தது, ஆழத்தில் நீர் இருந்தது, ஆழத்தில் இருள் இருந்தது. ஆவியானவர் அந்த தண்ணீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லிவிட்டு ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 3வது திருவசனத்திலே ஒளி உண்டாகட்டும் என்று சொன்னார். ஒளி உண்டாயிற்று. அப்போ முதல் முதலாவதாக இந்த உலகத்தில் வந்தது ஒளி. இதை குறித்து சில வேத அறிஞர்கள் அந்த ஒளி என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது என்பதாக அவர்கள் சொல்லுகின்றார்கள். இயேசு பெருமானினுடைய பிறப்பை முன்னறிவிக்கின்ற ஏசாயா தீர்க்கன் தன்னுடைய நூலில, தீர்க்க தரிசன அந்த நூலில 9ஆம் அதிகாரம் 2வது திருவசனத்தில், இருளில் நடக்கின்ற மக்கள் பெரிய ஒளியை கண்டார்கள், ஒரு பேரொளியை கண்டார்கள்.